பிருகுமுனிவர் கர்வத்தை அடக்குவதற்காக மகாவிஷ்ணு வேண்டுமென்றே துயில் கொண்டிருந்தபோது முனிவர் கோபத்துடன் தனது பாதத்தால் பகவானின் மார்பில் எட்டி உதைத்தார். பெருமாளின் மார்பில் தாயார் மகாலட்சுமி வசிப்பதால் தன்னை உதைத்த பிருகுவை கண்டிக்காத பெருமாள் மீது லக்ஷ்மிக்கு கோபம் உண்டானது. கோபத்தில் பெருமாளிடம் கோபித்துக் கொண்டு லக்ஷ்மி ஆகாசராஜனின் மகளாக அவதரித்தாள். அதன் காரணமாக வைகுண்டத்துக்கு திரும்பிச் செல்ல முடியாமல் பெருமாள் குபேரனிடம் கடனை வாங்கி நிரந்தரமாய் பூமியில் திருப்பதி தங்க வேண்டியதாயிற்று. கிழவிக்கு அருள் செய்த திருப்பதி பெருமாள். ஒரு கிழவியின் பக்தியைக் கண்ட பெருமாள் வயோதிக வேடம் கொண்டு அவளை காணாமல் நடப்பது போல் நடித்தார். தினமும் சுண்டல் செய்து கொண்டு வந்து புற்றின் அருகே பெருமாளுக்காக காத்திருக்கும் அந்த கிழவி ஓடிச் சென்று அவரை நிறுத்தினாள். அந்த கிழவியின் வைராக்கியத்தைக் கண்டு மனமிறங்கிய பெருமாள் அவள் அளித்த சுண்டலை சாப்பிட்டார். ஊர்வலத்தில் வந்த பெருமாள் ஒரு சாலையைக் கண்டதும் வேக வேகமாக ஓடிக் கடந்ததற்கு காரணம் இந்த கிழவிக்கு கடனுக்கு சுண்டல் சாப்பிட்ட சுவாரஸ்யமான கதையே ஆகும்.